ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தமிழ் புத்தாண்டு சிறப்பு பதிவு. இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டான விசுவாவசு வருடம் பிறக்க இருக்கின்றது. அதிகாலை ரெண்டரை மணிக்கே தமிழ் புத்தாண்டு பிறந்துருது. நாம் எப்பொழுதும் போல தமிழ் புத்தாண்டுக்கு சித்திரை கனி காணுதல், எப்பொழுதும் போல வழிபாடு இதெல்லாம் நாம் மேற்கொள்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய வழக்கம். தமிழ் பண்டிகைகளிலேயே பிரதானமானது என்ன அப்படின்னா நம்முடைய தமிழ் வருட பிறப்பு அப்படின்னு தான் சொல்லணும். சித்திரை மாதத்தினுடைய முதல் நாளில் தமிழ் மக்களாலே தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்படுகின்றது. இந்த சித்திரை திருநாள் சித்திரை கனி அப்படின்னும் நாம் அழைப்போம் இல்லையா? சித்திரை மாதத்தில் தான் முக்கனிகளான மா, பலா, வாழை ஆகிய மூன்று கனிகளினுடைய விளைச்சல் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். கனிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையிலே கொண்டாடப்படக்கூடிய இந்த பண்டிகையில் மா, பலா, வாழைங்கிற முக்கனிகளோட மட்டும் இல்லாமல் பிற கனிகளும் முக்கியமாக இடம்பெறும் அப்படின்னு சொல்லணும். புதிய கண்ணாடி, இஷ்ட தெய்வத்தினுடைய படம் இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி ஒரு பெரிய தாம்பாளத்தட்டில் நிறைய பழங்கள், மா, பலா, வாழைங்கிற முக்கனிகளோடு சேர்த்து நிறைய பழங்கள், காய்கறிகள், பூக்கள், நாணயங்கள், தங்க நாணயங்கள் இருந்தாலும் சரி, வெள்ளி நாணயங்கள் இருந்தாலும் சரி, சாதாரணமாக நாம் பயன்படுத்துகிற புழக்கத்தில் இருக்கிற நாணயங்கள் இருந்தாலும் சரி, நகைகள், பணம், புத்தகம், வெற்றிலைப்பாக்கு, பழம் இதெல்லாம் அந்த தாம்பாளத்தட்டில் வச்சு அது கூடவே அரிசி, உப்பு, பருப்பு, மஞ்சள், சர்க்கரைங்கிற ஐந்து முக்கியமான சமையல் பொருட்களையும் வச்சு ரெண்டு பக்கமும் விளக்குகளையும் ஏற்றி வச்சு நாம் தமிழ் புத்தாண்டை வரவேற்கிறது அப்படிங்கிறது வழக்கம். முந்தைய நாள் இரவே நாம் இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தட்டில் இதெல்லாமே நம்ம தயார் பண்ணி வச்சு காலையில் அந்த குடும்பத்தினுடைய தலைவி எழுந்திருச்சு முதல் முதலாக இந்த கனி தரிசனத்தை தான் காண்பார். அந்த கண்ணாடி எதற்காக வைக்கப்படுகிறது அப்படின்னா, கண்ணாடிங்கிறது பிரதிபலிக்கும். கண்ணாடி வழியாக அந்த கனிகளினுடைய தரிசனத்தை காண்பார். கனிகள், அரிசி, பருப்பு, உப்பு, ம மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி மங்கள பொருட்களின் தரிசனத்தையும் அந்த கண்ணாடி வழியாக தரிசனம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு இந்த கனிகளைப் போலவே இனிமையான வாழ் வாழ்க்கையும் மங்களகரமான வாழ்க்கையும் அமையும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். அதற்கு பிறகாக அந்த வீட்டில் எழுந்திருக்கிற ஒவ்வொருத்தரையுமே வந்து காலையில் எழுந்திருக்கும் பொழுது முதல் தரிசனமாக இதை பார்த்து விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்க்க செல்வார்கள். அதற்கு பிறகாக எப்பொழுதும் போல நாம் நம்முடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வழிபாடு மேற்கொள்கிறது அப்படிங்கிறது வழக்கம். ஆலய தரிசனம் இது எல்லாமே நம்ம மேற்கொள்வோம். குறிப்பாக இந்த நாளில் பெரியவங்க கிட்ட நாம் நமஸ்காரம் பண்ணி ஆசிர்வாதம் வாங்கிறது, கை நீட்டம் அப்படிங்கிற ஒரு வழக்கமும் நாம் மேற்கொள்கிறது நடைமுறையில் இருக்குது. கை நீட்டம் அப்படின்னா இந்த நாளில் நாம் நம்முடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்களுடைய கையாலே பணம் வாங்குவது அப்படிங்கிறது நம்முடைய வழக்கம். அப்படி வாங்கினோம் அப்படின்னா அந்த ஆண்டில் நமக்கு அதிக அளவிலே செல்வம் சேரும் அப்படிங்கிறதும் நம்முடைய ஒரு நம்பிக்கை. அதனால் இந்த பழக்கமும் இருக்குது. இந்த நாளில் நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கை நீட்டமும் வாங்கிட்டு ஆலய தரிசனம் முடிஞ்சால் ஆலய தரிசனம் பண்ணிட்டு வழக்கமான வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் இந்த நம்முடைய தமிழ் புத்தாண்டு வழிபாடு அப்படின்னு சொல்லணும். இந்த நாளில் நாம் காலையில் வழிபாடு செய்கிற நேரம் என்ன அப்படின்னா, காலையில் ஏழரை மணி வரைக்குமே நல்ல நேரம்தான் இருக்குது. ஏழரை டு ஒன்பது திங்கட்கிழமைங்கிறதுனால ஏழரை டு ஒன்பது ராகு காலம் வந்துடுறதுனால நீங்கள் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் ஒரு ஏழே காலுக்கு முன்னதாகவே நீங்கள் வழிபாட்டை முடிச்சிடுறது நல்லது. அதற்கப்புறமா ஒன்பதரை டு பத்தரையும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்துலையும் நாம் வழிபாடு செஞ்சுக்கலாம். அதற்கப்புறமா மாலை நேர வழிபாடு செய்கிறவங்க மாலை நேரத்தில் எப்பொழுதும் போல் ஆறு மணிக்கு மேலே நம்ம மாலை நேர வழிபாடும் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாளில் நாம் தகவல் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தமிழ் புத்தாண்டு மொத்தம் அறுபது வருடங்கள் இல்லையா? இந்த அறுபது வருடங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிற வரலாறைத்தான் நாம் பார்க்க போகிறோம். என்ன அது அப்படின்னா, நாரதர் நம்ம எல்லோருக்குமே தெரியும், திரிலோக சஞ்சாரி நாரதர். அந்த நாரதர் ஒரு சமயம் திருமாலை பார்க்கறதுக்காக வைகுண்டம் போகிறார். எப்பொழுதும் போல பரந்தாமனினுடைய காலடியிலே திருமகள் அமர்ந்திருக்கின்றாள். இவர் நாராயண நாராயணன் சொல்லிட்டு தான் போவார் இல்லையா எல்லா இடத்துக்குமே. அப்படி நாராயணான்னு சொல்லிக்கிட்டே வைகுண்டத்துக்குள்ளே நுழையும் பொழுது நாரதரை பார்த்த உடனே திருமகள் விருட்டுன்னு எழுந்து உள்ளே போயிட்டாங்க. நாரதர் இதை பார்த்துட்டு ஆச்சரியப்படுறார். எந்த இடத்துக்கும் எப்பொழுதும் எப்படி வேண்டுமானாலும் செல்லக்கூடிய வரத்தை அளித்தவர்களே இவர்கள் தானே. அப்ப நானே பிரம்மாவினுடைய மானச புத்திரன், பரந்தாமனினுடைய நாபியிலிருந்து தோன்றியவர் பிரம்மா. அப்படி பார்த்தா பரந்தாமன் எனக்கு பாட்டன் முறையாகுது. பாட்டி முறையுள்ள மகாலட்சுமியை பார்க்க வந்திருக்கிற என்னை நான் வந்தவுடனேயே விருட்டுன்னா அவங்க கிளம்பி போயிட்டாங்களே, என்ன அதிசயம். அதுலேயும் நான் ஒரு பிரம்மச்சாரி, சம்சார பந்தம் இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் அகப்பட்டுக்கிட்டவன் கிடையாது அப்படின்னு சொல்லி நாரதர் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. உடனே பரந்தாமன் கேட்குறாரு, என்ன நாரதா என்ன யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏதாவது கலகம் பண்ண போறியா அப்படின்னு கேட்குறாரு. நாரதர்னாலே கலகம் தானே, அதனால அப்படி கேட்குறாரு. இல்லை பரந்தாமா, நான் உங்களை தரிசிக்கிறதுக்காகத்தான் வந்தேன். ஆனால் நான் சம்சார பந்தங்களுக்கு அப்பாற்பட்ட பிரம்மச்சாரி. திருமகள் என்னை கண்டவுடனேயே விருட்டென்று எழுந்து சென்ற காரணம்தான் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே திருமால் அதுக்கு என்ன சொல்றாரு, வேற ஆடவர்கள் யாராவது வந்தா பெண்கள் வந்து கணவரினுடைய பக்கத்துல உட்கார்ந்துருக்க மாட்டாங்க இல்லையா, இல்லற தர்மம் தானே அது, அதனால தான் அவங்க உள்ள போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. நான் வேற ஆடவன் இல்லையே, அதிலேயும் சம்சார பந்தத்திற்கு அப்பாற்பட்ட பிரம்மச்சாரி அல்லவா அப்படின்னு கொஞ்சம் கர்வத்தோட சொல்றாரு. கர்வம் அப்படிங்கிறத நமக்குள்ள பார்த்துட்டாங்கன்னா இந்த கடவுள்கள் சும்மா இருப்பாங்களா என்ன? அந்த கர்வத்தை அடக்கிறதுக்கு தான் நமக்கு ஏதாவது ஒரு படிப்பினை கொடுப்பாங்களே, நாரதர் மட்டும் அதுக்கு விதிவிலக்கா என்ன? அதனால இந்த திருமால் என்ன பண்றாரு, அப்படியா, நீ பிரம்மச்சாரியா அப்படின்னு சொன்ன உடனே அவரை கூட்டிக்கிட்டு பூலோகத்துக்கு வர்றார். பூலோகத்தில் போய் ஒரு நதியில் போய் ஆற்றுல போய் குளிச்சுட்டு வர சொல்கிறார். நீ நதியில் போய் குளிச்சுட்டு வா, உன்னோட வீணையை நான் வச்சுருக்கிறேன், அவருடைய வீணையோட பேர் வந்து மகதி, அந்த வீணையை நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை குளிச்சுட்டு வர சொல்கிறார். சரி, பரந்தாமன் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு, குளிக்க சொல்கிறாரு, சரி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதரும் குளிச்சுட்டு போகிறார். குளிக்கிறதுக்காக அந்த நதிக்கு போகிறார். குளிச்சுட்டு வெளியே வந்தால் திருமால் அங்கே இல்லை, யாரையுமே காணோம். ஆனால் நாரதரோ தன்னைத்தானே பார்த்து கொண்டு இருக்கின்றார். அவருக்கு தான் நாரதர் என்பதும் தெரியவில்லை, தன்னை கூட்டிட்டு வந்தது அந்த பரந்தாமன் தான், விஷ்ணு தான் அப்படிங்கிறதும் அவருக்கு தெரியல. எந்த ஒரு நினைவுமே இல்லை. அவர் ஒரு அழகிய பெண்ணாக மாறியிருக்கின்றார். அவரை அந்த பக்கமாக வந்துட்டு இருந்த ஒரு அரசன், அந்த நாட்டினுடைய அரசன் வந்து பார்க்கும் பொழுது நாரதனுடைய அழகிலே சொக்கி போய் அவரை கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகிறார். நாரதருக்கும் தெரியல, நான் தான் நாரதர் அப்படிங்கிறது தெரியாததுனால, ஒரு அழகான பெண்ணாக அவர் இருக்கிறதுனால அந்த மன்னனுடைய அழகிலும் இவரும் மயங்கிடுறார், நாரதரும் மயங்கிடுறார். நெடுங்காலமாக வாழ்ந்த அந்த தம்பதிக்கு பிறந்த அறுபது குழந்தைகள் தான் அறுபது வருடங்களாக பெயர் பெற்றன. அந்த பெண் சம்சார பந்தத்தின் சுகமான சுமையை உணர்ந்ததுக்கு அப்புறம் மீண்டும் நாரதராக மாறிவிட்டாள். அப்போ திருமால் வர்றார். நாரதா, இந்தா உன்னுடைய பழைய மகதிங்கிற வீணை, நீ பெண்ணாக இருந்தப்போ உன்னுடைய பெயர் மாயா ரூபவ், மாயையினுடைய வசத்திலே நீ இருந்த பொழுது நீ பெற்ற குழந்தைகளின் பெயரில் அறுபது ஆண்டுகளும் அமைந்திருக்கும், அவர்களின் பெயரும் உலகம் உள்ளவரையிலே நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்றார். அதுதான் இப்போ நாம் தமிழ் புத்தாண்டுகளாக கொண்டாடிட்டு இருக்கிற அறுபது வருடங்கள். அந்த வரிசையில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமாக பிறக்கிறது தான் இந்த விசுவாவசு வருடம். இந்த விசுவாவசு வருடத்தினுடைய வெண்பா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாமா? விசுவாவசு வருஷம் வேளாண்மை ஏறும் பசுமாடு மாடும் பலிக்குஞ்சிகநாசம் மற்றையரோ வாழ்வார்கள் மாதங்கண் மீறுமே யுற்றுலகின் அல்ல மழையுண்டு. இதுதான் இந்த வருஷத்திய வெண்பாவாக இடைக்காடர் சித்தரால் சொல்லப்பட்டிருக்கின்றது. நம்முடைய பெரியோர்கள் முன்னோர்கள் எல்லாருமே ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு வெண்பா சொல்கிறாங்க அப்படின்னாலுமே அது நம்மை எச்சரிப்பதற்காக அப்படின்னு கூட நாம எடுத்துக்கணும் இல்லையா? அதை முழுமையாக அப்படியே நடக்கும் அப்படிங்கிறதும் அவரவர்களுடைய மனநிலையை பொறுத்து தான். ஒவ்வொரு வருஷத்துக்கும் வெண்பா எத்தகையதாக இருந்தால் என்ன, நாம வழிபடுகின்ற அந்த சிவபெருமான் நம்மை எல்லாம் காப்பார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் உண்டு. அவரவர்களுடைய இறை நம்பிக்கை அவர்களை காக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு இனிமையாக மங்களகரமாக அமைவதற்கு காலையிலேயே எழுந்து சித்திரை கனி பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய அந்த ஆண்டின் முதல் நாளை ஆரம்பிங்க. உங்களுடைய வருஷம் இனிமையான வருஷமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.